முதல்ல செந்தில்வேல் தந்து தொடங்குறேன். Thirumavalavan திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறார் அப்படின்னு அவ்வப்போது பேசி வந்தாலும் கூட அதிமுகவோடு எங்களோட கூட்டணி அமைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கூறியிருப்பது புதிய வியூகத்திற்கு வித்திட்டு இருக்கிறதா? அது பின்னணி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
இல்லை, புதிய வியூகமாக அதை பார்க்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கே அதுக்கு திருப்பி பதில் சொல்லிட்டார். நாங்கள் திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறோம், அதில் எந்த குழப்பமும் இல்லைங்கிறத இன்றைக்கி திருப்பி பதிவு செய்திருக்கிறார். மதுரையில் அவர் இரண்டு தினங்களுக்கு முன்பு நடத்திய மத நல்லிணக்க மாநாட்டில் அவர் அந்த பேரணி ரொம்ப பிரமாதமாக நடத்தினார், பிரம்மாண்டமாக நடத்தினார். காலத்தின் தேவை, அதை சிறப்பாக செய்தார். அதற்கு வாழ்த்துக்களும் நன்றியும். அதில் அவர் பேசுகின்ற பொழுது என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப தெளிவாக, சீட்டு எனக்கு முக்கியம் இல்லைங்கிறார். ஆறு சீட்டா எட்டு சீட்டாங்கிறத உள்ளே பேசி தீர்த்து கொள்வோம், ஆனால் கொள்கை அடிப்படையிலான கூட்டணி இது, கொள்கை முக்கியம். எனவே காலத்தின் தேவையை உணர்ந்து மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் காலூன்றி விடக்கூடாது என்பதில் நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம், அதனால திமுக அணியில் இருக்கிறோம். இதெல்லாத்தையும் அவர் தெளிவாக சொல்றார். அதிமுகவை அவர் எந்த இடத்துல அந்த பேட்டியில் சொல்லியிருப்பார் நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அவருக்கு பிரதான எதிரி அப்படிங்கிறது அரசியல் களத்தில் அவர் அவர் சொல்கிற அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய முரண்பாட்டை சுட்டி காட்டுகிறார். பாரதிய ஜனதா கட்சியோடு அவருக்கு இருக்கக்கூடிய முரண்பாட்டை சுட்டி காட்டுகிறார். மற்ற கட்சிகளோடு அவருக்கு இருக்கக்கூடிய முரண்கள் என்பது அது வந்து இந்த அளவுக்கு கம்பேரிட்டிவ்லி பாஜக அளவுக்கும் பாமக அளவுக்குமான முரண்களாக இல்லை. இப்போ நீங்கள் நம்ம அதை அடிக்கடி நான் கூட டிபேட்ஸில் கேட்பேன், தேமுதிகவோடு நடந்த ஒரு விவாதத்தில் கூட கேட்டேன், எங்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் நிச்சயமாக என்ன விலை கொடுத்தாலும் பாஜகவோடு கூட்டணி கிடையாதுங்கிறது விசிகா பார்வை, அதே தான் திமுக பார்வை, அதே தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பார்வை, காங்கிரஸுடைய பார்வை. நீங்கள் பாஜக கேட்டிங்கன்னா என்ன விலை கொடுத்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளோடும் பாஜகவோடும் பாஜக காங்கிரஸோடும் கம்யூனிஸ்டுகளோடும் பாஜக கூட்டணி சேராது. அப்போ சேரவே மாட்டோம்னு சில கட்சிகள் இருக்குது. அந்த இடத்தில் அதிமுக இல்லை அப்படிங்கிறதாகத்தான் திரு திருமா அவர்கள் அதை சொன்னாரே தவிர, அப்படி சொன்னதுனாலேயே அதிமுகவோட ஒரு கூட்டணிக்கு போறாருன்னு அர்த்தம் இல்லை.
இப்போ மற்ற கட்சிகளோட பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு சொல்றது வேறு வகையான ஒரு பார்வையை கொடுக்கும். ஆனால் எதிரணிக்கு தலைமை வாங்கக்கூடிய அதிமுகவோடு பிரச்சனை இல்லை, கூட்டணி அமைப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுக்கு நிறைய அர்த்தம் இல்லை, அப்படி வேற அர்த்தமே இல்லைன்னு சொல்லி எடுத்துக்க முடியுமா? இல்லை திமுகவோட பிரச்சனையின் காரணமாக தான் அவங்களோட பொறுத்து எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்க முடியாது அப்படி
இல்லை, அவர் அவர் திருப்பி இப்போ நீங்கள் முந்தா நாள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எடுத்து பேசினா இன்னைக்கு அதே திருமா தோழர் தானே இன்னைக்கு பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க திமுக கூட்டணி தான் நீடிக்கிறோம், இது உறுதியான கூட்டணி அப்படிங்கிறத திருப்பி அழுத்தி சொல்கிறாங்களே. நம்ம அந்த ரீடிங் பிட்வீன் the lines மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து எப்படி வேணாலும் என்ன செய்யலாம், அர்த்தம் கற்பிக்கலாம். அதல்ல, கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பதை திருப்பி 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 அவர் தெளிவாக சொல்றாரு. கொள்கை கூட்டணி அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. அவருக்கு எந்த இடத்துலையும் என்ன கிடையாது, ஆக்சுவலேஷன் கிடையாது, ஒரு தடுமாற்றம் இல்லை, தெளிவாக இருக்கிறாரு.
இல்லை ஆசிலேஷன் இல்லைன்னு சொல்றீங்க, திமுக கூட்டணியில பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அஇஅதிமுக பற்றி ம்
அதே நேரத்தில் அதிமுகவோடையும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாரு, பாஜக தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. சோ தனக்கு இருக்கக்கூடிய தடை எது அப்படின்றது மெலிதாக அதிமுகவுக்கு ஒரு சிக்னல் அனுப்புறாரா?
இல்லைங்க, அப்படி அப்படி இல்லை, சிக்னல்லாம் கிடையாது. இது ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இன்னும் உடச்சி நம்ம பேசணும் அப்படின்னா, அஇஅதிமுக நாளைக்கு இப்போ பாஜகவோடும் பாமகவோடும் கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிடுச்சுன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு அதிமுக அப்படி அறிவித்து விட்டது என்று எடுத்துக்கொண்டால், இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் உங்கள் பாயிண்ட்டுக்கு வரேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்துச்சா? இல்லை. பாமக அதிமுக கூட்டணியில் இருந்துச்சா? இல்லை. அப்போ பாஜகவும் பாமகவும் கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இல்லை. அதற்காக vck அதிமுக கூட்டணியில் சேர்ந்துருச்சா? எனக்கு பாஜகவும் பாமகவும் மட்டும்தாங்க பிரச்சனை.
இல்ல, அது மக்களவை இல்ல, அது மக்களவை தேர்தல், இது சட்டமன்ற தேர்தல்.
இல்லைன்னா நான் அதிமுக கூட்டணியில் சேர்ந்துருவேன்னா போன நாடாளுமன்ற தேர்தலே அவர் எங்கே சேர்ந்துருக்கணும்? இல்லைங்க, எதுவாக வேணாலும் இருக்கட்டும்.
ரெண்டுக்குமே கிரவுண்ட் ரியாலிட்டி இல்ல, எதுவா இருந்தாலும் ஒண்ணும் கிடையாது.
இல்லை இல்லைங்க, எதுவாக வேணாலும் இருக்கட்டும். அவர் அப்படி நினைக்கலங்கிற
மக்களவை தேர்தல் வேற வியூகம், சட்டமன்றத்தில் வேற வியூகம்.
வச்சுக்கலாம். அவர் திருப்பி சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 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 தலைவருடைய கடைசி ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிதானே நீங்க எடுப்பீங்க, அப்படிதானே எடுத்துப்பீங்க? கடைசி ஸ்டேட்மெண்ட்
ஆமா, இப்போதைக்கு லேட்டஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்னது? ஒரே நாள் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்.
இல்லை, ஒரே நாள் இல்லை. இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு?
நேத்து என்ன ஸ்டேட்மெண்ட், இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட்?
இன்னைக்கு என்ன கொடுத்தாருன்னு சொல்லுங்க. இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காரு?
இல்ல அதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தாரு?
அதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தாரு சொல்லுங்க. நான் சொல்றேன்.
நீங்களே சொல்லுங்களேன்.
அதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தாருன்னா, மதுரை, எஸ் நான் சொல்லிட்டேன்.
இல்ல நீங்களே சொல்லுங்களேன்.
மதுரையில் இருக்கும்போது தெளிவாக அந்த மாநாட்டில் பேரணியில் தெளிவாக பேசுகிறார். ஒருபோதும் நாங்கள் சீட் சீட்டை வச்சு பேரம் பேச தயாராக இல்லை. இன்னைக்கு இந்தியா கூட்டணி, அவர் இன்னும் சொல்ல போனால் ஒருபடி மேலே போய் சொல்றாரு, திமுக கூட்டணி
இல்ல இப்ப சீட்டே பிரச்சனை இல்லையே, கூட்டணி தானே இப்ப பிரச்சனை.
இல்லைங்க. எங்க கூட்டணிங்கிறதே சீட் அடிப்படையில் தானங்க மற்ற கட்சிகள் பார்க்குது. vck அப்படி பார்க்கலங்கிறதுக்காக சொல்ல வரேன். இப்போ நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு போறதுக்கு காரணம் என்னவா இருக்கணும் நீங்க சொல்லுங்களேன். நீங்க நம்ம உடச்சி பேசுவோம். என்னங்க, திமுகவை விட ஸ்டாலின் அவர், நான் முடிச்சிடறேன்,
இல்ல அப்படி எப்படி சொல்ல முடியும்? கடந்த காலத்தை விட இப்ப கூடுதலாக சீட் கேட்போம் அப்படின்னு சொன்னதும் அவங்க தானே.
அது அதுதான் கேட்குறேன். அது அது எங்களுடைய உரிமை. ஆனால் அதற்காக மட்டுமே நாங்கள் கூட்டணியை மாறுபவர்கள் அல்ல அப்படிங்கிறத அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உறுதிப்படுத்துறாருங்கிற. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை விட மிக வலிமையான மிக உறுதியான சமூக நீதியை பேசக்கூடியவர்.
இல்ல ரெண்டு நாளுக்கு முன்னாடி உறுதிப்படுத்தினாரு.
ம் ம்
நேற்று இரவு என்ன பேசினார்? அதற்கு முன்பு என்ன சொன்னார்? அதிமுகவோடு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
இப்பவும் அதை இல்லைங்க.
எல்லாருக்கும் டோரை க்ளோஸ் பண்ணியாச்சுன்னு சொன்னாரு. ஆனா இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ இப் அது இல்லைங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸி. நான் திருப்பி சொல்கிறேன், அவ நீங்கள் சொன்னதுலேயே பதில் இருக்குது. அதிமுக டோர் க்ளோஸ்டு, அவங்களோட நாங்கள் கூட்டணிக்கு போக போகிறதில்ல, இந்த கூட்டணியில தான் இருக்கிறோம். ஆனால் பாஜகவின் மீது எங்களுக்கு இருக்கக்கூடிய பார்வையை போன்ற அதே பார்வை, பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது இருக்க இருப்பதை போன்ற அதே பார்வை எங்களுக்கு யாரோடு கிடையாது, அதிமுகவோடு கிடையாது. இப்போ நான் இப்படி சொல்கிறேன், அதான் சொல்கிறேன்.
அப்போ ஒரு டோரை ஓபன் பண்ணிட்டாருன்னு சொல்லலாமா?
இல்லைங்க, டோரை ஓப்பன் பண்ணல. இப்போ நான் இப்படி வரேங்க, திருப்பி சொல்கிறேன். பாஜக பாஜக எடுத்து பேசுவோம். பாஜக என்ன சொல்கிறாங்க? நாங்கள் வந்து திமுகவை தவிர, கம்யூனிஸ்டை தவிர, காங்கிரஸை தவிர யார் கூட்டணிக்கு வந்தாலும் தயார் சொல்கிறாங்கல்ல. இது இது அவங்க ஸ்டேட்மெண்ட் தானே. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க வந்து மதிமுகவின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், மதிமுகவோடு கூட்டணி வைக்க தயாராகி விட்டார்கள், அல்லது விசிகாவோடு கூட்டணி வைக்க தயாராகி விட்டார். இது இதுக்கு இப்படி அர்த்தம் எடுத்துப்பீங்களா? பிளண்டா எடுத்துப்பீங்களா? அப்படி அல்ல. பிரதானமாக எங்களுக்கு கொள்கை அடிப்படையில் இவர்களோடு முரண், மற்றவர்களோடு எங்களுக்கு பிரதான முரண் இல்லை என்பது இந்த கட்சிக்கு மட்டும் இல்லைங்க, விசிகாவுக்கு மட்டும் இல்லை. இப்போ அதிமுக கேளுங்களேன், திமுகவை தவிர அதிமுக யாரோடும் கூட்டணி வைக்க தயார் தானே, அதான ஃபேக்ட். திமுகவோடும் திமுக மட்டும்தான் அதிமுகவுக்கு பிரதான எதிரி. திமுகவுக்கு அதிமுகவும் பாஜகவும் பிரதான எதிரி. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பிரதான எதிரி இருக்கிறாங்க. நான் இப்படி கேட்கறேன், நீங்க இதை இவ்வளவு கேட்கறதுனால நான் கேட்கறேங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஒன்று சொன்னாருங்க. என்ன சொன்னார்? நீங்க இவர் குழப்பம் இல்லைன்னு தெளிவாக சொன்ன பிறகு எல்லாருக்கும் இவ்வளவு சந்தேகம் வருதுல்ல. மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்? தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவர், எனக்கு கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, அமைந்தால் பாஜக ஆட்சி தான். உடனே மறுப்பு எங்கிருந்து வருது? டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடமிருந்து வருகிறது. என்ன சொல்றாங்க? அண்ணாமலையின் கருத்தெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அது எங்க கட்சி கருத்து இல்லைங்கிறாங்க.
இல்ல, அவரே தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி தான் சொன்னார் அவர்.
இது எனக்கு புரியவே இல்லைங்க.
இல்ல இல்ல அவரே சொல்லி டிஸ்க்ளைமர் போட்டு தான் சொன்னார் அவர்.
எனக்கு எனக்கு இது புரியவே இல்லை. உங்க தனிப்பட்ட கருத்தை நீங்க வந்து கூட்டணி சார்ந்த கருத்தை நீங்க வந்து ஒரு முன்னாள் மாநில தலைவர், நீங்க இன்னொரு கருத்தை என்ன சொன்னீங்க? எவ்வளவு சீட்டு கேட்போம் நீங்க?
இல்ல, அவர் ஒரு கூட்டணி சார்ந்த ஒரு கருத்தை சொல்றாரு, அந்த கருத்தை வச்சும் விவாதம் நடந்துச்சு.
எல் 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 இல்லை, நான் நீங்க விவாதிக்கலன்னு சொல்லலை, நீங்க விவாதிக்கலன்னு சொல்லல, அதை சொல்றது நாளைக்கு நாளைக்கே பாஜக அதிமுக கூட்டணி பிளவுபட்டு போகுது அப்படின்னு நீங்க என்ன செய்ய முடியாது, எடுத்துக்க முடியாது.
அது மாதிரி தானே இதுவும்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் இன்னைக்கு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இதனாலேயே பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக பிரிந்து மருத்துவரையா ராமதாஸ் தலைமையில் ஒரு அணி, டாக்டர் anbumani ராமதாஸ் தலைமையில் ஒரு அணி, அப்படிலாம் போயிடாது. இது கருத்துக்களை சொல்லுகிறார்கள், ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்றாங்க. இந்த கருத்தை வச்சுக்கிட்டு பிளண்டா நம்ம வந்து vck வந்து இந்த கூட்டணியிலேருந்து விலக போகுது அதிமுக. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க யாராவது அல்லது அக்னி கூட சொல்லிட்டு இந்த ஒரு கேள்வி நிறைவு செஞ்சுறேன், யாராவது ஒருத்தர் சொல்லட்டும், திமுக விட்டு விலகி அதிமுக கூட்டணியில் போவதற்கு விசிகாவிற்கு முனைவர் எழுச்சி தமிழர் தொல் Thirumavalavan அவர்களுக்கு ஒரு ஐந்து காரணங்களை யாராவது சொல்ல சொல்லுங்க.
சார், இதுக்கான பதில் அக்னி கிட்டே கேட்கலாம். திரு அக்னி,
சில நேரம் செந்தில்வேலு சாரு நெறியாளராக மாறிடுறாரு. நீங்கள் கேட்குற கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லணும்.
எல்லாரும் ஒரு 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 வாதத்தை முன் வச்சிருக்காரு அவர்.
அவரும் அவரும் பங்கேற்பாளராக தான் வந்திருக்கிறார். ஆஹா, அதே நேரத்தில் இந்த கட்சியினுடைய தாத்பரியமே விசிகாவினுடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு கேட்டால் சொல்லுகிறேன்.
இல்ல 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 எதன் அடிப்படையில்?
இப்ப இங்க பாருங்களேன் சார், சார் இங்க பாருங்களேன் சார், ஒட்டுமொத்த விவாதத்தையுமே மாத்தி விட பார்த்தாரு பாருங்க.
இல்ல கேள்வி வாங்கிக்கோங்க. இல்ல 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 கேள்வி இல்ல கேள்வி கேள்வியை வாங்கிக்கோங்க.
இதுல அண்ணாமலைக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்?
இல்ல இல்ல கேள்வியை வாங்கி இல்ல கே
எப்படி கொண்டு காத்தாரு பாருங்க.